ஃப்ரெண்ட்ஸ், Bajaj Dominar இந்த Bike ஐ வந்து Bajaj வந்து ஒரு சிசி அதிகமாக ஒரு சூப்பர் லுக்கோட ஒரு Bike ஐ வந்து லான்ச் பண்ணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட 2014 டெல்லி ஆட்டோ எக்ஸ்போவில் தான் Dominar Bike ஐ வந்து Bajaj வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதன் பிறகு 2016ஓட இறுதியில் தான் இந்த Bike ஐ வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த Bike இல் வந்து சிசி அப்படின்னு பார்த்தோம்னா 373 சிசி. இந்த Bike வந்து ரெண்டு வெர்ஷன்ஸில் வந்து கிடைக்குது. ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் வெர்ஷன். ஸ்டாண்டர்ட் வெர்ஷனோட விலை பார்த்தீங்கன்னா 1,60,000 அந்த ரேஞ்சில் வரும். ஏபிஎஸ் வச்ச மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 1,70,000க்கும் மேலே வந்து விலை வந்து வரும். Dominar Bike வந்து ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து 8.23 8.23 செகண்ட்ஸ்லேயே வந்து ஈஸியாக வந்து ரீச் பண்ணிடும். அது மாதிரி மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8000 RPMல 34.5 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். Dominar Bike ஓட Top Speed அப்படின்னு பார்த்தோன்னா 170 கிலோமீட்டருக்கும் மேலே வந்து ஈஸியாக வந்து ஓட்ட முடியும். இந்த Bike இல் வந்து சிங்கிள் சிலிண்டர் தான் இருக்குது. ஆனால் சிங்கிள் சிலிண்டருக்கு வந்து 2 இன்லெட் அண்ட் 2 வந்து அவுட்லெட் வால்வ் வந்து இருக்குது. 3 ஸ்பார்க் பிளக்ஸ் இருக்குது. லிக்விட் கூலிங் சிஸ்டம் வந்து Dominarல வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் 6 கியர் வந்து பார்த்தோன்னா 6 கியர். இந்த Bike ஓட வெயிட் எந்த விதமான லோடுமே இல்லாமல் Bike ஓட வெயிட் அப்படின்னு பார்த்தோன்னா 182 கிலோ. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னா 157 மில்லிமீட்டர். பொதுவாக இந்த மாதிரி சிசி அதிகமான Bike இல் வந்து இவ்வளோ அதிகமான கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கிறது வந்து ஒரு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து டிஸ்க் பிரேக் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃப்ரண்ட் டிஸ்கோட சைஸ் பார்த்தோன்னா 320 மில்லிமீட்டர், ரியர் டிஸ்கோட சைஸ் வந்து 230 மில்லிமீட்டர். அப்புறம் Bike ஓட இன்ஸ்ட்ருமெண்டல் பேனலில் பார்த்தீங்கன்னா கிளாக் வந்து வச்சுருக்காங்க. லோ ஃபியூவல் இண்டிகேட்டர் இருக்குது, லோ ஆயில் இண்டிகேட்டர் இருக்குது, லோ பேட்டரி இண்டிகேட்டர் எல்லாத்துக்குமே வந்து இண்டிகேட்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஏபிஎஸ் வந்து ஆப்ஷனலாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் headlights, tail lamp, indicator lamp எல்லாமே வந்து நார்மல் லைட் யூஸ் பண்ணாமல் எல்லாமே வந்து எல்இடி லைட்டு தான் வச்சுருக்காங்க. இந்த Bike ஓட வந்து மைலேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25 to 30 kilometre. 400 சிசியாக இருந்தாலுமே கூட ஒரு 30 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கொடுக்குது அப்படிங்கிறப்ப ரொம்பவே சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த Bike இல் வந்து Slipper Clutch வந்து யூஸ் பண்ணுறாங்க. Slipper Clutch ஓட யூஸ் என்ன, அந்த கிளச் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bike இல் வந்து ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போயிட்டுருக்கோம். திடீர்னு வந்து ஒரு டெட் கார்னர் வருது. திடீர்னு நேராக போயிட்டுருக்கோம், சடனாக வந்து லெஃப்ட்டோ ரைட்டோ வந்து ஒரு எல் ஷேப்பில் வந்து ஒரு கார்னர் வருது. அந்த இடத்துல வளைக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கியரை வந்து ரெடியூஸ் பண்ணி டக்குன்னு வந்து பிரேக் அடித்து கியரை வந்து ரெடியூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நார்மல் கிளச் போட்டிருந்தா என்ன ஆகும் அப்படின்னா பேக் வீலுக்கும் டயருக்கும் பேக் வீல் டயருக்கும் தரைக்கும் இருக்க அந்த ஃப்ரிக்ஷன் வந்து குறையும், ஸ்கிட் ஆகும், ஃபுல்லாக சறுக்கி விட்டு கீழே விழுந்துருவோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து கிடைக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த Slipper Clutchல் வந்து வராது. அந்த கிளச் வந்து பிரேக்கிங் ஃபோர்ஸை வந்து அதிகப்படுத்தி பேக் வீலுக்கும் தரைக்கும் உள்ள ஃப்ரிக்ஷனை வந்து நல்லபடியாக வந்து மெயின்டைன் பண்ண நமக்கு வந்து ஒரு grip இருக்கும். அதனால் வந்து நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் ஈஸியாக வந்து கீழே வந்து விழுந்துட மாட்டோம் இந்த Slipper Clutchனால. சிசி வந்து அதிகமாக இருந்தாலுமே கூட, ஒரு 400 சிசி Bike ஆக இருந்தாலுமே கூட எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வந்து டிசைனில் வந்து Bajaj வந்து மிரட்டியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு காலேஜ் பையனாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமிலி மேனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுற விதமாக தான் வந்து Dominarல வந்து டிசைனை வந்து Bajaj வந்து வடிவமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து Bike ஓட டிசைன் வந்து ரொம்பவே நல்லா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.